Hi guys, welcome back my channel. இன்றைக்கி நானும் என் ஃப்ரெண்டும் மெரினா பீச்சுக்கு தாங்க வந்திருந்தோம். அங்கே வந்து மெரினா பீச்சு லைட் ஹவுஸ்லாம் சுற்றி பார்த்துட்டு செம்மையாக பசி எடுத்துது. பசி எடுக்கும்போது எதனா சாப்பிட்லான்னு சொல்லும்போது என் ஃப்ரெண்டு சொன்னான், ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்றியான்னு சொன்னான். ஓகேடா அப்படின்னு சொன்னேன். ஒரு நல்ல சூப்பராக இருக்கும் இந்த கடைக்கு கூப்பிட்டு போகிறேன்னு என்னை கூப்பிட்டுட்டு போனான். அந்த கடைக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா Marina beach லைட் ஹவுஸ்லேருந்து டுவோர்ட்ஸ் அடையார் போகிற ரூட்டில் நம்ம போயிட்டே இருந்தோம்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு ஷாப் வருது. அந்த ஷாப்பில் தான் நம்ம சாப்பிட்டு ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த வீடியோ பற்றி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு டூ ஹண்ட்ரட் மீட்டர் போனாலே அந்த ஷாப் வந்துடும். செக் பண்ணி பாருங்கள்.
புரியல. இதுதாங்க அந்த கடை. Upload park the vehicle.
அடா மொட்டை பயங்கரமாக இருக்குது, சூர்யா போல இருக்குடா.
கேவலமாகுதுன்னு விட்டுரு.
நல்லா
ம், உனக்கு என்னப்பா கீழ் பாக்கணும் வந்த மாதிரியே இருக்கிற, கீழ் பாக்கணும் வந்த மாதிரியே இருக்கிற, கீழ் பார்க்க வேற எங்க?
எது கீழ் பார்க்கமா? யாரு நீ கீழ் பார்க்கமா இல்லை நானா? நானா?
அதுக்கு ஏன் போனை திருப்பி திருப்பி காட்டுறேன்? ஃப்ரண்ட் அண்ட் பேக் கேமரா எதுக்கு இருக்கு கேமரா போன்ல? டெக்னாலஜி தெரியாத பையனெல்லாம் கூட்டு வந்துட்டு.
ஏய் அப்படிலாம் திருப்ப முடியாதா கேமராவை? இது ஃபோட்டோவா? இது
சரி, என்ன வேணும்?
என்ன இருக்கு? What is this menu?
எல்லாமே இருக்கு. அதிகபட்சம் நான் chicken rice சாப்பிட போறேன், அவ்வளவுதானே.
சரி சொல்லு. இந்த வீடியோ ஃபுல்லாக நீ தான் கவர் ஆகுவ.
நான் ஏன்டாப்பா சிக்கன் ரைஸ் ஒன்று, கிரில் என்ன சாப்பிட்றியா?
எதனா ஒன்று சொல்லு. ஆஃப் கிரில்லு எதனா ஒன்று சொல்லு.
prawn rice இருக்கா?
prawn rice இருக்கு பாய்.
ஒரு chicken rice ஒன்று, ஒரு prawn rice ஒன்று.
அவ்வளோதான், அப்புறமா சொல்லிக்கலாம்.
ஆ, கிரில்லு
அப்புறமா சொல்லு.
தந்தூரி இருக்குங்களா? ஆமாம், அப்படிதான், அதை கண்டுக்காதீங்க. தந்தூரி ஆஃப் தான்.
என்னவா இது என்னது? ஏய் சரி சூப்பர் நைஸ்.
பெப்பர் சால்ட் கொஞ்சம் சூடாகுது,
ஒன்று எடுத்து கடிடா.
வாய் வேகம் சூடா இருக்குடா.
வாயில போட்டோம் அவ்வளோதான்.
போடு. லைக் ஒன்மா வேணாவா? லைக் ஒன்மா வேணாவா? வாய் சூடா போடு.
பையனை வரீங்க சருன்னு போறீங்க சருன்னு வரீங்க, பார்க்கவே மாட்டீங்க.
இது ஃபீஸ்லாம் இதை செக் பண்ண. ஆ பாதியில் ஷேர் பண்ணுறேன். அடா எப்படி போனாலும் ரெண்டும் கவர் ஆக மாட்டேங்குது. போதும் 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 போதும்.
ம் இதெல்லாம் இதெல்லாம் நமக்கு எதுக்கு? இது சில்லி சாஸ். இது
அடா ஜூம் அவுட் ஆயிடுது. ஃபேஸு கவரனா இதுக்கு எதுவுமே கவர் ஆக மாட்டேங்குதுடா. ஏண்டா கலர் அழகாகிறடா டேய் கேமரால.
கவராடா முக்கியம், சாப்பாட்டா பாடுறா. ஏய் கவர் ஆகலையா?
அவ்வளோதான், சூப்பராக இருக்கு. தரமான chicken rice. ப்ரான்லாம் பாரு செம்மையாக இருக்கு.
chicken rice சாப்பிட்றோன்னா prawn rice சாப்பிடலாம்.
இல்லை ப்ரான் நல்லா இருக்குடா.
ஆமாண்டா பசிக்குதுடா எனக்கு, நானும் கட் பண்ணிடுறேன்.
ஏடா நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? என்ன ரைஸ் இது?
chicken rice
chicken rice சூப்பராக இருக்குல்ல? தரமான சிக்கன் ரைஸ் தான்.
இதே இதே கடை தான் அன்றைக்கி ஆப்போசிட்ல சாப்பிட்ட பார்த்தியா?
ஆமாம், செம்ம டேஸ்ட். ஒரு கல் இது போல இருக்கவே மாட்டேங்குது. ம் செம்மையாக இருக்கு. அத்தை சாப்பிட்டு பாரு, சொல்லு எப்படி இருக்குது பாரு.
எல்லா ப்ரானும் எனக்கே வந்துச்சு போலியே.
ஏடா
எல்லா ப்ரானும் எனக்கே வந்துச்சு.
ஆமாண்டா டேய், மேலேயே போட்டுக்கினாங்களே எல்லா ப்ரானும் மேலே இருந்ததுடா. நல்லா இருக்கா? ஆ இங்கே கேமரா பார்த்து சொல்றா,
ம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
வெக்கப்படாதடா.
நான் எங்கடா இருக்க போறேன், சாப்பிட்ற டேஸ்ட் நல்லா இருக்கு.
ஆமா எல்லா ப்ரானும் உங்ககிட்ட இருக்கு, இங்க ஒண்ணுமே காணோம்.
இந்த உடம்பு குறைக்கலாம்னு
இப்படியெல்லாம் சாப்பிட்டா வாய்ப்பு இல்லை ராஜா.
ம் ப்ரான் செம்மையாக.
சொல்லுங்க.
दो रोल दे उधर है, तीन रोल पूछा तुम्हारे पास है।